ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்னன்னா உப்பு. ஆனால் சாதாரண உப்பு இல்லைங்க, இந்து உப்பு, ஹிமாலயன் பிங்க் சால்ட். இப்போ எல்லா வீட்லேயும் ஒயிட் சால்ட் வேண்டாம், பிங்க் சால்ட் தான் நல்லது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அது உண்மையா? பிங்க் சால்ட் எல்லாருக்குமே நல்லதா? தினமும் சாப்பிடலாமா? குழந்தைகளுக்கு பிபி, சுகர், தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் இருக்கா? பட் இந்த வீடியோ உங்களுக்கு இந்த கேள்விக்கான பதிலாக தான் இருக்க போகுது. ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஹிமாலயன் பிங்க் சால்ட் நமக்கு என்ன மாதிரி நன்மைகளை தருது, யாரெல்லாம் பயன்படுத்தணும், எந்த விதத்தில் பயன்படுத்தணும், என்ன மாதிரி பயன்படுத்தினா பக்க விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்து உப்பு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்து உப்பு அப்படின்றது ஹிமாலயன் மவுண்டைன் ரேஞ்சில் இருந்து எடுக்கப்படுற ஒரு இயற்கை உப்பு. இது ஃபேக்டரியில கெமிக்கல் போட்டு தயாரிக்கப்படலை, ப்ளீச்சிங் செய்யப்படலை, பாலிஷிங் இல்லை. அதனால தான் இதோட நிறம் பிங்க், லைட் ரெட், ஆரஞ்ச் ஷேட்ல இருக்கும். இந்த நிறம் எதுக்குன்னா இதுல அயன், மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம் மாதிரி இயற்கை மினரல்ஸ் இருக்கிறதால இந்த பிங்க் ஷேட் நமக்கு கிடைக்குது. ஒயிட் சால்ட் எப்படி தயாரிக்கப்படுது தெரியுமா? சீ வாட்டர் எடுத்து அதை எவாப்ரேட் பண்ணி, ஹெவி ப்ராசஸிங் பண்ணி, ப்ளீச்சிங் பண்ணி, ஆன்டி கேட்ச் கெமிக்கல் கொடுத்து பியூர் சோடியம் குளோரைடாக மாற்றப்படுது. இந்த மினரல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடுங்க. டேஸ்ட் மட்டும்தான் இருக்கும். ஹெல்த் வேல்யூ ஆல்மோஸ்ட் ஜீரோன்னு சொல்லலாம். அதனால தான் டாக்டர்ஸ், நியூட்ரிஷன்ஸ் எல்லாருமே சால்ட்டை குறைச்சிக்கோங்கன்னு சொல்றாங்க. இந்த சால்ட்டுக்கு மாற்றாதான் நம்ம இந்த பிங்க் சால்ட்டை பயன்படுத்தலாம். இதுல ஏகப்பட்ட மினரல்ஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. பிங்க் சால்ட்ல இருக்கிற மினரல்ஸ் என்னென்ன தெரியுமா? அயன் ரத்த சோகையை ப்ரிவென்ட் பண்ணுது, எனர்ஜி லெவலை இம்ப்ரூவ் பண்ணுது, வீக்னஸை குறைக்குது. மெக்னீசியம் நர்வை காம் ஆக்குது, மசிலை ரிலாக்ஸ் ஆக்குது, ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் ஆக்குது, ஸ்லீப்பை இம்ப்ரூவ் ஆக்குது. அடுத்தது கால்சியம், போன் ஸ்ட்ராங் ஆக்குது, ஜாயிண்ட் பெயினை ரெடியூஸ் பண்ணுது, டீத்தை ஹெல்த்தியாக வச்சுக்குது. பொட்டாசியம் ஹார்ட் பீட்டை ரெகுலேட் பண்ணுது, பிபி பேலன்ஸ் ஆக்குது, வாட்டரை பேலன்ஸ் ஆக்குது. இதனால தான் பிங்க் சால்ட் நேச்சுரல் மினரல் சப்ளிமெண்ட்னு சொல்லலாம். இந்த பிங்க் சால்ட் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தருது? செரிமான சக்தியை அதிகரிக்குது. இப்போ பெரும்பாலான பிரச்சனைகள் கேஸ், ப்ளோட்டிங், அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன். இதுக்கான காரணம் என்னென்ன? அதிகமான உணவுகள், அது செரிமானமாகாம வயிற்றுக்குள்ள இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் வருது. அந்த மாதிரி டைம்ல நம்ம இந்த பிங்க் சால்ட்டை பயன்படுத்துறதால ஸ்டொமக் ஆசிட் இம்பேலன்ஸ் போகப்படுதுங்க. இந்த பிங்க் சால்ட் டைஜஷன் என்சைம்ஸை ஸ்டிமுலேட் பண்ணுது, ஆசிட்டை பேலன்ஸ் பண்ணுது, ஃபுட் பவரை பிரேக் ஆக்குது. இது நம்ம காலையில ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டரோட குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட்டை இது கூட கலந்து குடிக்கலாம். வாரத்துல 2 முறை மட்டும் போதுமானதுங்க. அளவுக்கு மீறி எடுத்துக்கொள்ள வேண்டாம், அதுவே பிரச்சனையில முடியலாம். உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுது. நம்ம உடம்புல toxins, waste salts, excess water எல்லாமே இருக்குங்க. இது எல்லாமே சேர்ந்து வெயிட், ஸ்வெல்லிங், ஃபெட்டியூப் தருங்க. பிங்க் சால்ட் இருக்கிறதால டீடாக்ஸ் சப்போர்ட்டை கொடுக்குது, கிட்னி ஃபங்க்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணுது, லிவரை கிளென்ஸ் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த பிங்க் சால்ட்டை பயன்படுத்தலாம். பிபி கண்ட்ரோல் பண்ணவும் ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணவும் இது பயன்படுது. ஒயிட் சால்ட் சடனாக பிபியை ஸ்பைக் ஆக்குது. இதுவே பிங்க் சால்ட் ஸ்லோ சோடியமை ரிலீஸ் பண்ணுது. ஹார்ட் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. பால்பிட்டேஷனை ரெடியூஸ் பண்ணுது. பிபி பேஷண்ட்ஸ் குவான்டிட்டி கம்மி பண்ணி எடுத்துக்கிட்டா அது மெடிசன் மாதிரி வேலை செய்யும். அதிகமாக எடுத்தால் பிங்க் சால்ட் கூட பாய்சனாக மாறுங்க. நர்வ் சிஸ்டத்தை ஸ்ட்ரென்த் பண்ணுது. இப்போ எல்லாருக்குமே டென்ஷன், ஓவர் திங்கிங், ஸ்லீப்லெஸ் நைட்டுன்றதால மெக்னீஷியம், பொட்டாசியம் நம்மளோட நர்வை காம் பண்ணுது. கண்டிப்பாக அந்த பிங்க் சால்ட் நைட் டைமில் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. மார்னிங்கில் குடிக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லப்படுது. நம்ம மார்னிங் குடிக்கிறதால நர்வ் சிஸ்டம் ஸ்ட்ரென்த் ஆகுது. மசில் பெயின், ஜாயிண்ட் பெயின், கிராம்ப் இது எல்லாத்தையுமே இது சரி பண்ணுது. கால்சியமும் மெக்னீசியமும் இருக்கிறதால மசிலை ரிலாக்ஸ் ஆக்குது. பிங்க் சால்ட் போட்டு குடிக்கிறதால knee pain, leg pain, back pain எல்லாமே சரியாகுது. வார்ம் வாட்டர் கூட 2 டேபிள் ஸ்பூன் பிங்க் சால்ட் ஒரு 20 மினிட்ஸ் சோக் பண்ணி குடிக்கலாம். வெயிட் லாஸ்க்கும் பெல்லி ஃபேட்க்கும் இது ரொம்பவே நல்ல தீர்வு கொடுக்குது. பிங்க் சால்ட் வாட்டர் ரிட்டென்ஷனை குறைக்குது. மெட்டபாலிசத்துக்கு சப்போர்ட் பண்ணுது. கிரேவிங்ஸை ரெடியூஸ் பண்ணுது. ஒயிட் சால்ட் ஸ்வெல்லிங்கை கொடுக்குது. பிங்க் சால்ட் டீபாய்லட்டிங் கொடுக்குது. டயட் இல்லாமல் ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க. டயட்டும் ரொம்பவே மஸ்ட்டுங்க. டயட்டோட இதை நம்ம சேர்த்தா தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சுகர் கண்ட்ரோல் பண்ணுதுங்க. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. சுகர் ஸ்பைக்கை ரெடியூஸ் பண்ணுது. டயபெட்டிக் பேஷண்ட் டாக்டர் பெர்மிஷனோட இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸ்கின் மற்றும் ஹேர் பியூட்டிக்கு பயன்படுத்தப்படுது. பிங்க் சால்ட் ஸ்க்ரப் பண்ணோம்னா டெட் ஸ்கின் ரிமூவ் ஆகும். ஆக்னே ரெடியூஸ் ஆகுது. ஸ்கின் க்ளோ ஆகுது. ஹேர் வாஷ் பிஃபோர் நம்ம இதை பயன்படுத்தணும் அப்படின்னா டேண்ட்ரஃப் ரெடியூஸ் ஆகும்னு சொல்லப்படுது. கோல்டு, சைனஸ், பிரெத்திங்கு இது சரி பண்ணுது. இந்த பிங்க் சால்ட் ஸ்டீம் பண்ணோம் அப்படின்னா நாசல் பிளாக் கிளியர் ஆகுது. சைனஸ் ப்ரெஷர் ரெடியூஸ் ஆகுது. லங்ஸ் கிளென்ஸ் பண்ணப்படுது. ஸோ இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நன்மைகள் மட்டும் பார்க்கக்கூடாது, தீமைகளையும் தெரிஞ்சுக்கணும். அதிகமாக எடுத்தால் பிபி ஸ்வெல்லிங் ஏற்படலாம். நேச்சுரல்னு சொல்லி அன்லிமிட்டடாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுவே சேஃப் இல்லாமல் போயிடும். அயோடின் இல்லாத பிரச்சனை இருக்குங்க. தைராய்டு ப்ராப்ளம் ரிஸ்க் இருக்குது. கிட்னி, ப்ரெக்னென்ட் உமன்ஸ் எல்லாருமே இதை கவனமாக எடுத்துக்கொள்ளணும். கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க சால்ட் எக்ஸாக்ஷனை கிட்னியில் இருந்து தான் இருக்கப்படுது. கிட்னி வீக்காக இருந்தால் சால்ட் லோட் டேஞ்சரை கொடுக்குங்க. ஸோ கவனமாக இருக்கணும். இது யாருக்கெல்லாம் நல்லது? அடல்ட்ஸ், டைஜஸ்டிவ் இஷ்யூ இருக்கிறவங்க, மஷூல் பெயின் இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ் பீப்புள் இவங்களுக்கெல்லாம் நல்லதுங்க. இது நம்ம டெய்லி ஒரு 3 கிராம்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுறது நல்லது. குக்கிங்கில் யூஸ் பண்ணலாம். தனியாக பயன்படுத்துகிறத தவிர்க்கிறது நல்லது. நல்ல உணவு கூட அளவு தாண்டினா அதே விஷமாக மாறிடும். இந்த பிங்க் சால்ட் சப்ளிமெண்ட் கிடையாது, மெடிசன் இல்லை. பேலன்ஸாக எடுத்துக்கிறது தான் நல்லது. உங்களை எத்தனை பேர் பிங்க் சால்ட்டை பயன்படுத்தியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.